ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீரியல்லையே ஒரு பக்கம் என்னடானா ரெஜினா இந்த மாதிரி பூமி கொஞ்சம் கூட அஞ்சலியை கண்டுக்காம இருக்கிறதுனால ரொம்ப கோவப்பட்டு மீனாட்சியை தூக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போக, அப்போ பின்னாடியே போன அஞ்சலியும் அவங்கள தடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணாலும் அவங்க அஞ்சலியுமே காரில் கூட்டிட்டு போயிடுறாங்க. ஆனால் அப்போ ஏற்கனவே முத்தழகு தன்னை வெளியாள் மாதிரி ட்ரீட் பண்ணதுனால ரொம்பவே மனசு கஷ்டத்தோடையும் லைட்டாக நெஞ்சு வலிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருந்த பேச்சுக்கோ அவங்க இன்னுமே அதிர்ச்சி தந்ததுனால, அதாவது மீனாட்சியை அந்த வீட்டை விட்டே தூக்கிட்டு போனதுனால பேச்சு இன்னுமே ரொம்பவே டென்ஷன் ஆக ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம அவங்களோட நெஞ்சு வலியும் கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி தெரியுது. அப்போ இதை பாக்குற ஸ்வர்ணமும் உடனடியாக சூசுக்கிட்ட சொல்லி பேச்சுக்கு தேவையானதை பண்ண சொல்றாங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத வீரமுத்தோ இந்த மாதிரி பேச்சையும் சரி பேச்சியோட பையனான நம்ம பூமி கூட நம்ம சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு அவங்களுமே எதுவுமே பேசாம வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பாக்குற சூசையும் பேச்சிக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு பதட்டத்தோட அவங்கள கவனிச்சிட்டு இருக்க ஸ்வர்ணமும் பேச்சியோட நிலைமை ரொம்பவே மோசமாகறத பார்த்துட்டு செம்ம பதட்டத்தோட சரி நம்ம உடனே ஹாஸ்பிட்டல் போனாதான் சரியாகும் போலன்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகிறதுக்கான ஏற்பாடு பண்ண சொல்லி சொல்றாங்க. உடனே சூசையும் அதுக்காக ரொம்பவே பதறி போய் ஓடி போக, ஆனா இந்த பக்கமும் பூமி ஒரு பக்கம் முத்தழகுக்கு இந்த மாதிரி தன்னோட ஞாபகங்கள் எதுவுமே, அதாவது 3 வருஷ ஞாபகங்கள் எதுவுமே இல்லாதத டாக்டர் மூலியமா கேள்விப்பட்டுட்டு ரொம்பவே ஷாக்லயும் கஷ்டத்தோடய இருக்க டாக்டரும் இந்த மாதிரி நீங்க தேஜாவும் மாதிரி முத்தழகுக்கு எல்லா ஞாபகத்தையுமே வர வைக்க ட்ரை பண்ணலாம், அது மட்டும் தான் அவங்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட்டா இருக்க முடியும். அது மட்டும் இல்லாம என்னோட சைட்ல இருந்து அவங்களுக்கு என்னென்ன மெடிக்கல் ஹெல்ப்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே நான் பண்ண தயாரா இருக்கேன். அது மட்டும் இல்லாம நீங்க ஒருவேளை என் பேச்சை கேட்காம அவங்களுக்கு பழைய ஞாபகங்கள் உடனடியே வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு உங்களை பத்தின எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பா அவங்களோட மைண்ட் கொலாப்ஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்க பழைய ஞாபகங்கள் மட்டும் இல்லாம தன்னோட எல்லா ஞாபகத்தையுமே இழக்க வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்களோட உயிருக்கே ஆபத்து இருக்குன்னு சொல்லி சொல்லவே உடனே பூமியுமே இந்த மாதிரி முத்தழகு கிட்ட இதுக்கு முன்னாடி நம்ம எப்படிலாம் கொஞ்சம் கொஞ்சமா பழக ஆரம்பிச்சு அவங்கள காதலிக்க வச்சோமோ அதே மாதிரியே மறுபடியுமே செய்யலான்ற முடிவுக்கு வந்தது மட்டும் இல்லாம அதுக்கு உதவியா இருக்க மருதுகிட்டையுமே ஹெல்ப் கேட்க உடனே மருதுமே பூமியோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு ஒத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட குடும்பம் உங்களுக்கு கண்டிப்பா இந்த விஷயத்துல உதவி பண்ண வாய்ப்பு கிடையாது, அதனால அவங்களுக்கு தெரியாம நான் உங்களுக்கு உதவி பண்ண தயாரா இருக்கேன். அவங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா நான் உங்களை கூப்பிடுறேன், அதுக்கப்புறமா நீங்க முத்தழகு கிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சமா பேசி பழக ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே பூமியுமே முத்தழகு கிட்ட பேசுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல. ஆனா இன்னொரு பக்கமும் ரூம்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்க முத்தழகோ இந்த மாதிரி தன்னை பார்க்க பேச்சியோட குடும்பமே வந்ததையே யோசிச்சு பார்த்துட்டு பூமியுமே வந்ததை யோசிச்சு பார்த்துட்டு அவங்க எல்லாம் எதுக்காக தன்னை பார்க்கறதுக்காக வரணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சதுனால தலை வலியில அப்படியே படுத்துட்டு இருக்க. அது மட்டும் இல்லாம அதை பத்தி திலகத்துக்கிட்டே சொல்ல உடனே இதை கேட்ட திலகமோ முத்தழகுக்கு ஏதோ பிரச்சனைன்றது மட்டும் தெரியுது அவங்களுக்கு, ஆனாலும் இது என்ன பிரச்சனைன்னு தெரியாததுனால முத்தழகு கிட்ட நீ எதை பத்தி யோசிக்காம கொஞ்ச நேரம் அமைதியா தூங்கு, தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறமா எல்லாமே சரியாயிடும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அவங்கள தூங்க வச்சுட்டு இருக்க. ஆனா முத்தழகோ நடந்தது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு கொஞ்சம் குழப்பத்தோட தான் படுத்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் இந்த மாதிரி வீட்டுல ஒரே நேரத்துல முத்தழகும் சரி மீனாட்சியும் சரி தன்னை விட்டு பிரிஞ்சு போனதை தாங்கிக்க முடியாத பேச்சியோ ஃபர்ஸ்ட் என்னடானா நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்வர்ணத்துக்கிட்ட சொன்னா. ஆனா இப்போ என்னடானா அந்த நெஞ்சு அடைப்பு டெவலப் ஆகி அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கே வர்ற நிலைமைக்கு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க முத்தழகு தாங்கிட்ட நடந்ததுனால அவங்க மேல கொஞ்சம் கோவமா இருக்கனால அவங்களோட பேரை சொல்லாம மீனாட்சி தன்னை விட்டு எப்படி போகலாம், மீனாட்சி இல்லாம என்னால இருக்கவே முடியாது, உடனடியா மீனாட்சியை சீக்கிரமா இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஸ்வர்ணத்துக்கிட்ட கேட்டு உளறிக்கிட்டு இருக்க. அப்ப இதை பார்த்துட்டு பதறி போன ஸ்வர்ணமும் உடனடியா பேச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே செஞ்சுட்டு அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கைத்தாங்களா கூட்டிட்டு போக பார்க்க அப்ப கரெக்டா நடந்த விஷயமும் நடந்துட்டு இருக்க விஷயமும் எதுவுமே தெரியாத ஸ்வேதாவோ அமுதன் கூட சேர்ந்து வீட்டுக்கு வரும்போது இந்த மாதிரி பேச்சு ரொம்பவே சீரியஸான கண்டிஷன்ல இருக்கதை பார்த்துட்டு ரொம்பவே பதறி போய் அவங்களோட பக்கத்துல ஓடி போனது மட்டும் இல்லாம பேச்சியை செக் பண்ணிட்டு ஸ்வர்ணத்துக்கிட்ட என்னாச்சு இவங்களுக்கு, ஏன் இவங்க இவ்வளோ டென்ஷனா இருக்காங்கன்னு சொல்லி கேட்க உடனே அதை கேட்ட ஸ்வர்ணமும் முதல்ல நீ பேச்சிய செக் பண்ணி அவளுக்கு என்னாச்சுன்னு சொல்லி சொல்லி என்னால பதட்டத்தை தாங்கிக்கவே முடியல, அவளை சீக்கிரமா ஹாஸ்பிட்டல் ஏதாவது கூட்டிட்டு போகணுமா, இல்லைனா உன்னாலேயே அவளை சரி பண்ண முடியுமான்னு பாருன்னு சொல்லி சொல்ல உடனே ஸ்வேதாவும் பேச்சியை நல்லா செக் பண்ணிட்டு ஸ்வர்ணத்துக்கிட்ட ஆமா இவங்க போட வேண்டிய டேப்லெட்டை போட்டுட்டாங்களான்னு சொல்லி கேட்க உடனே ஸ்வர்ணமும் அப்பதான் பேச்சு தனக்கு டேப்லெட் எடுத்து கொடுக்க சொன்னதை யோசிச்சு பார்த்துட்டு இல்ல ஏற்கனவே அவ என்கிட்ட நெஞ்சு அடிக்குதுன்னு சொல்லிட்டு அந்த டேப்லெட் எடுத்ததை சொன்னா, ஆனா நான் தான் பதட்டத்துல அதை மறந்தே போயிட்டேன்னு சொல்லி சொல்ல உடனே ஸ்வேதா அமுதன் கிட்ட சீக்கிரமா போயிட்டு அத்தையோட டேப்லெட் எடுத்துட்டு வாங்க, அதை போட்ட கண்டிப்பா அத்தைக்கு கொஞ்ச நேரத்துல சரியாயிடும், ஒருவேளை டிலே பண்ணா அது ரொம்ப பெரிய பிரச்சனையை உண்டாக்கிரும்னு சொல்லி சொல்ல உடனே அமுதனும் பதறி போய் உடனடியாக பேச்சியோட ரூம்க்கு போயிட்டு அவங்களுக்கு தேவையான டேப்லெட்டை எடுத்துட்டு வந்து ஸ்வேதா கிட்ட கொடுக்க ஸ்வேதாவும் அதை பேச்சு கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ அதை போட்ட பேச்சு கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட கண்டிஷன் நார்மல் ஆகிற மாதிரி ஃபீல் பண்ண மறுபடியுமே அவங்க முத்தழகியும் மீனாட்சியும் நினைச்சு வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை பார்க்குற ஸ்வர்ணமும் தயவு செஞ்சு இப்போ நீ அவங்க ரெண்டு பேரையும் பத்தியுமே யோசிக்காம இருக்கதான் உனக்கு நல்லது, அதெல்லாம் நீ அப்புறமா யோசிச்சுப்பாரு, அவங்க கண்டிப்பா வீட்டுக்கு வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு பேச்சுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி பேச ஆனா பேச்சியோ கொஞ்சம் கூட அமைதியே இல்லாம இருக்கதை பார்த்த ஸ்வேதாவோ உடனடியாக அவங்களுக்கு மயக்க ஊசி போடலான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஊசி எடுத்து பேச்சுக்கு போட்டுட்டு சூசைக்கிட்டையும் அமுதன்கிட்டயும் இப்போ கொஞ்ச நேரத்துல அத்தை தூங்க ஆரம்பிச்சிருவாங்க, அதுக்கப்புறமா அவங்கள நம்ம பெட்ல படுக்க வச்சுட்டோம்னா கொஞ்ச நேரத்துல அவங்க ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம அவங்கள செக் பண்ணிட்டு ஏதாவது பிரச்சனைனா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா வேண்டாமான்ற முடிவுக்கு வரலான்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு சரின்னு சொல்லிட்டு சூசையும் அமுதனும் பேச்சு மயங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு ஸ்வேதா சொன்ன மாதிரியே பேச்சு மயங்கினதுக்கு அப்புறமா அவங்கள பெட்ல கொண்டு போய் படுக்க வைக்க பேச்சியுமே மயக்க ஊசியால மயக்கமடைஞ்சி படுத்துட்டு இருக்க. அப்ப இதை பார்த்தா ஸ்வர்ணமும் ரொம்பவே கஷ்டப்பட்டு பேச்சியோட பக்கத்துலயே உட்காந்து அழுதுட்டு இருக்க. அப்ப இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க ஸ்வேதாவும் என்னாச்சு, எதுக்காக அத்தை இந்த அளவுக்கு டென்ஷன் ஆனாங்க, அது மட்டும் இல்லாம முத்தழகு அக்கா பேரையும் மீனாட்சி பேரையும் எதுக்காக சொல்லி உளறிக்கிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட சொன்னமும் உடனடியா ரொம்பவே கோவப்பட்டு நீ தயவு செஞ்சு அவங்க ரெண்டு பேர் பேரையுமே இழுக்காத, ஏன்னா முத்தழகு என்னடானா பூமி மேல இருக்க கோவத்தால இந்த குடும்பமே வேண்டான்னு சொல்லிட்டு உதறி தள்ளிட்டு போனது மட்டும் இல்லாம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அவ எப்படி இருக்கான்னு பார்க்க போனா எங்களை கூட அவ்வளவு அவமானப்படுத்திட்டா, சொல்ல போனா அவ அப்படி பேசினனாலதான் பேச்சுக்கு இப்போ இந்த நிலைமை ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி மீனாட்சியையும் அஞ்சலியும் ரெஜினாவும் பேச்சியோட கண்ணு முன்னாடி இருந்தே மறுபடியும் கூட்டிட்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம உனக்கே தெரியும் பேச்சு மீனாட்சி மேல எவ்வளவு அன்பா இருந்தான்னு, அதே மாதிரி முத்தழகு மேல எவ்வளவு நம்பிக்கையோட இருந்தா. அவங்க ரெண்டு பேருமே ஒரே சமயத்துல பேச்சை விட்டு போனதுனாலதான் பேச்சு இந்த நிலைமையில இருக்கான்னு சொல்லிட்டு கண் கலங்கி நின்னுட்டு இருக்கா. அப்ப இதை கேட்ட ஸ்வேதாவும் நீங்க சொல்றதுல மீனாட்சியை வேணா அஞ்சலியும் ரெஜினாவும் தூக்கிட்டு போயிட்டனால அத்தை இவ்வளவு சேடா இருக்காங்கன்னு சொல்லலாம், ஆனா முத்தழகு அக்காவால கண்டிப்பா இவங்க இந்த நிலைமைக்கு போக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா கண்டிப்பா முத்தழகு அக்கா யாரையுமே அவமானப்படுத்தி பேசவே மாட்டாங்க. அதுக்கும் மேல ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்கன்னு சொல்றீங்க, ஏன் அப்படி முத்தழகு அக்காக்கு என்னதான் ஆச்சுன்னு சொல்லி கேட்க உடனே ஸ்வர்ணமும் இந்த மாதிரி முத்தழகுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்ற விஷயத்தையும் அதே மாதிரி ஆக்சிடென்ட் ஆன முத்தழக பார்க்க போன இடத்துல முத்தழகு பேச்சியையும் அவங்களோட குடும்பத்தையும் எடுத்தெறிஞ்சு பேசின விஷயத்தையுமே சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ஸ்வேதாவும் கண்டிப்பா முத்தழகு அக்கா அப்படி செய்ய வாய்ப்பே கிடையாது, இதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன், நான் முதல்ல போயிட்டு முத்தழகு அக்காவை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அமுதனோட கிளம்ப பாக்குறாங்க. ஆனா ஸ்வர்ணமும் இந்த மாதிரி ஸ்வேதா நீ போனாலும் நீயும் அவமானப்பட்டுதான் வரப்போற, ஏன்னா நான் முத்தழகு கூட ஏதோ ஒண்ணு நினைச்சேன், ஆனா அவ நான் நினைக்காத அளவுக்கு நடந்துக்கிட்டா, சொல்ல போனா அது முத்தழகுனே என்னால நம்ப முடியாத அளவுக்கு அவ என்கிட்ட பேசிட்டா, அதனால நானுமே அவ மேல கோவமா தான் இருக்கேன், சோ நீயும் கொஞ்சம் தைரியமாவே போ, அவ கண்டிப்பா உன்னையுமே பூமி மேல இருக்க கோவத்தால அவமானப்படுத்த வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை பண்ண. ஆனா ஸ்வேதாவோ எனக்கு ரொம்பவே நம்பிக்கை இருக்கு, என்னோட அக்காவை பத்தி எனக்கு நல்லா தெரியும், கண்டிப்பா அவங்க என்ன அந்த மாதிரிலாம் பேச வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தைரியத்தோட முத்தழக பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு அமுதனோட சேர்ந்து போயிட்டு இருக்க. அப்ப இதை பாக்குற ஸ்வர்ணமும் மனசுக்குள்ளேயே முத்தழகு எங்களோட நம்பிக்கையை தான் உடைச்சிட்டா, உங்களோட நம்பிக்கையாவது உடைக்காம இருக்கட்டும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் இந்த மாதிரி முத்தழக பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வந்த ஸ்வேதாவும் ரொம்பவே ஆர்வமா முத்தழக பாக்குறதுக்காக அவங்களோட ரூம்குள்ள போக, ஆனா அங்க ரொம்பவே டயர்டா படுத்துட்டு இருக்க முத்தழகோ தன்னோட ரூம்குள்ள யாரோ வராங்கன்னு சொல்லிட்டு கண் முழிச்சு பார்க்கும்போது அங்க ஸ்வேதாவும் அமுதனும் வரதை பார்த்துட்டு கொஞ்சம் குழப்பத்தோட இவங்க யாருன்னு தெரியாம பார்த்துட்டு இருக்கா. அப்ப ஸ்வேதாவும் எப்பவும் போலயே முத்தழகு கிட்ட ரொம்பவே உரிமையா, அக்கா என்னக்கா ஆச்சு உங்களுக்கு, இப்போ உடம்பு எப்படி இருக்கு, இப்ப எல்லாம் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்ப இதை கேட்டுட்டு முத்தழகுக்கு எப்பவும் போலயே அவங்க யாருன்னு தெரியாததுனால அவங்க கிட்ட ஹலோ யாருங்க நீங்க, நீங்க எதுக்காக என்கிட்ட வந்து விசாரிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கரெக்டா வெளியே இந்த மாதிரி திலகத்தோட ஃபேமிலி அங்கிருந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு மருது மூலியமா தெரிஞ்சுக்கிட்ட பூமியும் முத்தழகை பார்த்து லைட்டா பேசலாம்னு சொல்லிட்டு வாசல்ல வந்து நிற்கும் போதுதான் இந்த மாதிரி முத்தழகு கிட்ட ஸ்வேதா பேச போறதை பார்த்துட்டு சரி என்னதான் பேசுறாங்கன்னு பாப்போம்னு சொல்லிட்டு அமைதியா வெளியே நின்றுட்டு இருக்காங்க. அப்போதான் இந்த மாதிரி முத்தழகு ஸ்வேதா யாருன்னே தெரியாம அவங்க கிட்ட பேச ஆரம்பிக்க, அப்ப இதை கேட்கிற ஸ்வேதா ஒரு பக்கம் ரொம்பவே ஷாக் ஆனாலும் இன்னொரு பக்கமும் பூமி ரொம்பவே வருத்தத்தோட எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க. ஆனா இந்த பக்கம் அமுதனோ முத்தழகு இந்த மாதிரி பேசுறதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக் ஆயிட்டு உண்மை தெரியாததுனால முத்தழகு கிட்ட உங்களுக்கு என்னதாச்சு முத்தழகு, நீங்க எங்க மேலையும் கோவமா இருக்கீங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே இதை கேட்ட முத்தழகு உங்களுக்கு என்ன யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே ஸ்வேதா ரொம்பவே குழப்பமா என்னக்கா பேசிட்டு இருக்கீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லி சொல்ல, உடனே முத்தழகு எனக்கும் ஒன்னும் புரியல, நீங்க யாருன்னு எனக்கு தெரியல, ஆனா என்னோட பேரை சொல்லி கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே தலை வலி எடுக்க ஆரம்பிக்க தலையை பிடிச்சுக்கிட்டு தயவு செஞ்சு எல்லாரும் இங்கிருந்து வெளியே போங்க, யார் யாரோ வந்து என்ன பாக்குறீங்க, என்ன நல்லா தெரிஞ்ச மாதிரியே என்கிட்ட வந்து பேசுறீங்க, எனக்கு தான் ரொம்பவே குழப்பமா இருக்கு, அது உங்க எல்லாருமே பார்த்தா எனக்கு தலையே வலிக்க ஆரம்பிக்குதுன்னு சொல்லிட்டு மறுபடியுமே தலையை பிடிச்சுக்கிட்டு கத்த ஆரம்பிக்க, அப்ப இதை பார்த்துட்டு பதறி போன பூமியும் உடனடியா முத்தலுக்கு இருக்கிற ரூம்க்கு வந்தது மட்டும் இல்லாம பின்னாடியே வந்த மருதும் இந்த மாதிரி முத்தழகு அக்காவை சமாதானப்படுத்திட்டு இருக்க பூமியோ அங்கிருந்து ஸ்வேதாவையும் அமுதனையும் கூட்டிட்டு உடனடியா வெளியே கிளம்பி போறாங்க. அப்போ இந்த மாதிரி ஏற்கனவே முத்தழகு பேசுனதுனால குழப்பத்துல இருந்த ஸ்வேதாவும் அமுதனும் பூமி கிட்ட என்னாச்சு, முத்தழகு எதுக்காக இப்படி நடந்துக்கிறாங்க, இங்க யாரையுமே தெரியாத மாதிரி எல்லாம் பேசுறாங்க, இங்க என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்க அமுதன் கிட்ட அப்போ பூமியும் இந்த மாதிரி முத்தழகு தன்னோட 3 வருஷத்துல நடந்த எல்லா ஞாபகத்தையுமே இழந்துட்டாங்கன்ற விஷயத்த சொல்ல, உடனே இதை கேட்டுட்டு ஸ்வேதாவும் சரி அமுதனும் சரி செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம ஸ்வேதா பூமி கிட்ட அப்பனா இந்த காரணத்தால தான் மார்னிங் முத்தழகு அக்கா பேச்சியாத்துக்கிட்டையும் ஸ்வர்ணத்துக்கிட்டையும் அப்படி நடந்துக்கிட்டாங்களா சொல்லி கேட்க உடனே பூமியும் கண் கலங்கிக்கிட்டே ஆமான்னு சொல்லிட்டு வருத்தத்தோட சொல்ல உடனே அமுதனும் அப்பனா முத்தழகு அக்காக்கு நீங்க யாருன்னு கூட ஞாபகம் இல்லையான்னு சொல்லி கேட்க உடனே பூமியும் வார்த்தைகளால சொல்ல முடியாம அழுதுகிட்டே ஆமான்னு தலையாட்ட அப்ப இதை கேட்டுட்டு ஸ்வேதாவும் அமுதனும் ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அவங்க ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை பார்த்த பூமியும் உடனடியாக அவங்க கிட்ட நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, முத்தழகோட ஞாபகத்தை என்னால கண்டிப்பா வர வைக்க முடியும் நான் நம்புறேன், அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா என்னோட நினைவுகள் எல்லாத்தையுமே நான் மறுபடியும் ஞாபகப்படுத்தியே தீர்வேன்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையோட பேச உடனே இதை கேட்டுட்டு ஸ்வேதாவும் அமுதனும் பூமியோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி கண்டிப்பா முத்தழகு அக்கா உங்களை சீக்கிரமா ஞாபகப்படுத்திப்பாங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ரொம்பவே வருத்தத்தோட கிளம்பி பேச்சியோட வீட்டுக்கு போயிட்டு ஏற்கனவே முத்தழகு மேல கோவமா இருக்க ஸ்வர்ணத்துக்கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொன்னது மட்டும் இல்லாம முத்தழகு அக்காக்கு நீங்க அவங்க கிட்ட பேசும்போது நீங்க யாருன்னே தெரியாததுனால தான் அவங்க உங்ககிட்ட அப்படி நடந்துக்கிட்டாங்க, மத்தபடி அவங்க மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக்கான ஸ்வர்ணமும் அப்பனா என்னோட முத்தழகு என்கிட்ட அப்படி நடந்துக்கிட்டதுக்கான காரணம் இதுதானா, நான் இதை தெரியாம முத்தழகை பத்தி தப்பா யோசிச்சுட்டேனேன்னு சொல்லிட்டு அவங்களுமே வருத்தப்பட்டு கண் கலங்க அப்போ கரெக்டா இந்த மாதிரி இவங்க எல்லாருமே பேசிட்டு இருக்கத மயக்கத்துல இருந்து எந்திரிச்ச பேச்சையுமே கேட்டுட்டு அப்பனா முத்தழகு என்ன பத்தின ஞாபகத்தை மறந்துட்டாலே தவிர என்ன வெறுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லைட்டா சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் இன்னொரு பக்கம் முத்தழகு எங்களை ஃபுல்லா மறந்துட்டானா, அவ எப்படி என்னோட மருமகளா இந்த வீட்டுக்கு மறுபடியும் வருவான்னு சொல்லிட்டு மறுபடியுமே டென்ஷன் ஆகி வருத்தப்பட ஆரம்பிக்க ஆனா ஸ்வேதாவை ரொம்பவே நம்பிக்கையோட கண்டிப்பா பூமி மாமா முத்தழகு அக்காக்கு எல்லா ஞாபகத்தையுமே வர வச்சு அவங்கள கூடிய சீக்கிரம் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரதா போறாங்க, அதனால நீங்க எதுக்கும் கவலைப்படாம இருங்க, அது மட்டும் இல்லாம மீனாட்சியும் கூடிய சீக்கிரம் நம்மளோட வீட்டுக்கு வந்துருவான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நம்பிக்கை தரமாய் பேச அப்ப இதை கெட்ட பேச்சையும் அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நிம்மதி அடைய ஆரம்பிக்கிறாங்க. ஸ்வர்ணமும் அதே மாதிரி தான் முத்தழகுக்கு சீக்கிரமா அவங்களோட நினைவுகள் திரும்ப வரணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்ட ஆரம்பிக்க உடனே பேச்சியுமே அதே மாதிரி அவங்களோட குலதெய்வமான பேச்சியம்மா கிட்ட முத்தழகும் மீனாட்சியும் கூடிய சீக்கிரம் எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சு வீட்டுக்கு திரும்ப வரணும்னு சொல்லிட்டு வேண்ட ஆரம்பிக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? இந்த மாதிரி பேச்சியோட வேண்டுதலை பேச்சியம்மா நிறைவேற்றி சீக்கிரமா முத்தழகியும் மீனாட்சியும் பேச்சியோட வீட்டுக்கு வர வைப்பாங்களா? அது மட்டும் இல்லாம சீக்கிரமா முத்தழகு தன்னோட ஞாபகங்கள் எல்லாத்தையுமே திரும்ப கொண்டு வந்து மீனாட்சி தன்னோட பொண்ணுன்ற விஷயத்த சீக்கிரமா தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்த பூமிக்கிட்டையும் பேச்சியோட குடும்பத்துக்கிட்டையும் சொல்லுவாங்களா? ஒருவேளை அப்படி மட்டும் நடந்துச்சுன்னா ரெஜினா அஞ்சலியோட நிலைமை என்னதான் ஆகும்? அது மட்டும் இல்லாம அவங்க ஏற்கனவே மீனாட்சியை கூட்டிட்டு வெளிநாட்டு போகலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கனால அடுத்து என்னதான் நடக்க போகுது, மீனாட்சி எப்படிதான் பேச்சியோட குடும்பத்து கூட சேருவா, பூமி எப்பதான் தன்னோட பொண்ணுதான் மீனாட்சின்றதை தெரிஞ்சுக்க போறாங்க, அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.